தைமாத மேகமண தவழ்ந்தாடும் பூங்கொடியே கையோடு நீ இணைந்தாள் கற்பனைகள் ஊறுமடி தைமாத மேகமண தவழ்ந்தாடும் பூங்கொடியே கையோடு நீ இணைந்தாள் கற்பனைகள் ஊறுமடி முக்காடு நீக்கியுந்தன் முகநிலவை பார்த்த பின்பு முக்காடு நீக்கியுந்தன் முகநிலவை பார்த்த பின்பு எக்காடு வந்தாலும் ஏக்கமன கிள்ளையடி எக்காடு வந்தாலும் ஏக்கமண கிள்ளையடி பூக்காட்டு கூந்தலினை புறமெடுத்து முத்தமிட்டால் பூக்காட்டு கூந்தலினை புறமெடுத்து முத்தமிட்டால் சாக்காடு வந்தாலும் சாக்காடு வந்தாலும் சஞ்சலமே கூடுமடி சஞ்சலமே கூடுமடி பொன்னிழைத்த மெல்லிடையை பொருந்த அணைத்து விட்டால் கண்ணிழைத்த பாபமெல்லாம் கரைந்துருகி போகும்படி பொன்னிழைத்த மெல்லிடையை பொருந்த அணைத்து விட்டால் கண்ணிழைத்த பாபமெல்லாம் கரைந்துருகி போகும்படி பொங்கு தடந்தோளில் புள்ளரித்து வீழ்ந்து விட்டால் பொங்கு தடந்தோலில் புல்லரித்து வீழ்ந்துவிட்டால் தங்கு தடை இல்லாமல் தமிழ்கவிதைமடி தங்குதடை இல்லாமல் கவிதை ஒருமடி மந்திரத்தில் கட்டுண்ட மாயோன் போலனது மந்திரத்தில் கட்டுண்ட மாயோன் போலனது சந்தனத்து மார்பினில் நீ சந்தனத்து மார்பினில் நீ சாய்ந்தாளே போதுமடி சாய்ந்தாளே